அரக்கோணத்திலிருந்து சேலத்திற்கு இயக்கப்பட்டு வந்த மெமு ரயில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட நிலையில் மீண்டும் அந்த ரயிலை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே சென்னை கோட்டம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மேலும் பேரளம் காரைக்கால் வழித்தடத்தில் நாளைய தினம் மின்சார என்ஜின் சோதனை ஓட்டம் நடைபெறவுள்ள நிலையில் இந்த வழித்தடத்திற்கான அதிவேக ஆய்விற்கான தேதியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் அம்ரித் பாரத் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் மறுசீரமைக்கப்பட்ட பல்வேறு ரயில் நிலையங்களை நாட்டில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்க உள்ளார். எந்தெந்த நிலையங்கள் தமிழ்நாட்டில் அது? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். One six zero eight seven one six zero eight eight என்கிற எண்ணில் அரக்கோணம் சேலம் இடையே வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு மெமு எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலை எந்த ஒரு காரணமே குறிப்பிடாமல் ஆபரேஷனல் ரீசன்ஸ் காரணமாக ஒரு சில வாரங்களுக்கு முன்பு நிறுத்துவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டது. இதனை அடுத்து தற்போது அந்த ரயில் இயக்கப்படாமல் தான் இன்று வரை இருந்து வருகின்றது. இந்த ரயிலை மீண்டும் இயக்கப் போவதாக தற்போது சென்னை கோட்டம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி நாளை மே இருபதாம் தேதியிலிருந்து அரக்கோணம் சேலம் எக்ஸ்பிரஸ் மீண்டும் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. திங்கள் முதல் வெள்ளி வரை அரக்கோணத்திலிருந்து காலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்பட்டு சேலத்துக்கு காலை பத்து ஐம்பது மணிக்கு வரும். மீண்டும் சேலத்திலிருந்து மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு அரக்கோணத்துக்கு சென்று சேரும். இந்த ரயில் மீண்டும் இயக்கப்படும் என தற்போது அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதனால தற்போது பொம்மிடி, ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர், வாணியம்பாடி போன்ற பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். ஏனென்றால் இந்த ரயிலை பல்லாயிரக்கணக்கான பயணிகள் தினமும் பயன்படுத்தி வருகின்றனர். திடீரென நிறுத்தப்பட்டதால் இந்த ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கைகளை முன் வச்சாங்க. ஏனென்றால் முன்னதாக பார்த்தீங்கன்னா கும்பமேளாவுக்காக ஒரு சில மாதங்கள் நிறுத்தி வச்சாங்க. அதன் பிறகு இந்த ரயிலை மீண்டும் இயக்குவதற்கு பல்வேறு விதமான கோரிக்கைகளை முன் வச்சாங்க. மீண்டும் இயக்கப்பட்ட நிலையில் திடீரென நிறுத்தப்பட்டதால் மீண்டும் எப்போது இயக்கப்படும் என பொதுமக்கள் எதிர்பார்த்த நிலையில் தற்போது மீண்டும் இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. நாளை முதல் வழக்கமாக அரக்கோணம் சேலம் எக்ஸ்பிரஸ் இயக்கப்படும். இதே போலவே அம்ரித் பாரத் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் பல்வேறு ரயில் நிலையங்கள் மறுசீரமைக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட உள்ளது. வருகின்ற மே இருபத்தி இரண்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து நாடு முழுவதும் நூற்றி மூன்று ரயில் நிலையங்களை திறந்து வைக்க உள்ளார். முழுவதும் மறுசீரமைக்கப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. இதில் தமிழகத்திலிருந்து எட்டு ரயில் நிலையங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. Srirangam, Samalpatti, Virudhachalam, Chidambaram, Saint Thomas Mount, Polur, Tiruvannamalai, Mannargudi ஆகிய ரயில் நிலையங்களில் முழுவதும் இந்த அம்ரித் பாரத் திட்ட பணிகள் நிறைவடைந்திருக்கின்றது. இந்த ரயில் நிலையங்கள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட உள்ளது. இந்த அம்ரித் பாரத் மறுசீரமைப்பு திட்டம் என்பது பொதுமக்களுக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தக்கூடிய திட்டம். அதிக அளவிலான பயணிகள் வந்து செல்லக்கூடிய ரயில் நிலையங்களை தேர்ந்தெடுத்து அந்த ரயில் நிலையங்களுக்கு பல்வேறு விதமான கோடிகளை ஒதுக்கீடு செஞ்சு இதற்கான மறுசீரமைப்பு பணிகளை ஏற்படுத்தினாங்க. குறிப்பாக பொதுமக்களுக்கான நடை மேம்பாலங்களுக்கான லிப்ட் வசதி, எஸ்கலேட்டர், அதே போலவே ரயில் நிலையங்களுக்கான புதிய மேற்கூரைகள், ரயில் நிலைய கட்டிடங்கள் மற்றும் நடைமேடைகளை விரிவாக்கம் செய்வது, இது போன்ற பல்வேறு விதமான ரயில் நிலையத்திற்கு தேவையான பல்வேறு வசதிகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த அம்ரித் பாரத் திட்டம். இது நாடு முழுவதும் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றது. நாடு முழுவதும் சுமார் ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்கள் இந்த திட்டத்தின் கீழே தற்போது மறுசீரமைக்கப்பட்டு வருகின்றது. அதன் கீழே தமிழ்நாட்டில் பல்வேறு ரயில் நிலையங்கள் இந்த திட்டத்தின் கீழே பல்வேறு கோட்டங்களை மறுசீரமைப்பு செஞ்சுட்டு இருக்காங்க.
அதன் அடிப்படையில் தான் முதற்கட்டமாக முடிவடைந்திருக்கக்கூடிய ரயில் நிலையங்களை திறந்து வைக்க உள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதே போலவே காரைக்கால் பேரளம் வழித்தடத்தில் நாளைய தினம் மின்மயமாக்கலுக்கான principal chief electrical engineer inspection ஆனது நடைபெற உள்ளது. Deputy chief electrical engineer Someshkumar தலைமையில் இதற்கான ஆய்வுகள் நாளை தினம் காரைக்காலில் துவங்கி பேரளம் வரை நடைபெற உள்ளது. அதன் பிறகு பேரளத்திலிருந்து காரைக்காலுக்கு அதிவேக மின்சார என்ஜின் சோதனை ஓட்டமும் நடைபெற உள்ளது. இதன் காரணமாக நாளை தினம் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை காரைக்கால் திருநள்ளாறு பேரளம் வழித்தடத்தில் உள்ள பொதுமக்கள் யாரும் ரயில் நிலையத்தின் அருகே இல்ல ரயில் தண்டவாளத்தின் அருகிலோ வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இதே போலவே நாளை தினம் மின்மயமாக்கலுக்கான அதிவேக ஆய்வு நடைபெற்று முடிந்த பிறகு திருநள்ளாறு ரயில் நிலையம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து செயல்பாட்டுக்கு வருகின்றது. நிலைய மேலாளர், பாயிண்ட்ஸ்மேன் உள்ளிட்டோரை நியமிப்பதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் இந்த வழித்தடங்களில் உள்ள மேனடு ரயில்வே கேட்ஸ்ல ரயில்வே கேட் கீப்பர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்றதுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. வருகின்ற மே இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் தேதிகளில் பாதுகாப்பு ஆணையர் தெற்கு மண்டலம் தலைமையில் இதற்கான அதிவேக ஆய்வு நடத்த இருக்கிறாங்க. இந்த வழித்தடத்தில் சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன், அதாவது இந்த பாதுகாப்பு ஆணையர் ஆய்வு முடிந்த பிறகு இந்த வழித்தடத்தில் எப்போது ரயில்கள் இயக்கப்படும், எந்த வேகத்தில் ரயில்கள் இயக்குவதற்கான அறிவிப்பை வெளியிடுவாங்க. வருகின்ற மே இருபத்தி மூன்றாம் தேதி மோட்டார் ட்ராலி இன்ஸ்பெக்ஷன் இது போன்ற பல்வேறு விதமான ஆய்வுகளை இந்த வழித்தடத்தில் முடித்த பிறகு வருகின்ற மே இருபத்தி நான்காம் தேதி அதிவேக ஆய்வை காரைக்காலிலிருந்து பேரளம் வரை நடத்த இருக்கிறாங்க. இந்த அதிவேக ஆய்வு காரைக்காலிலிருந்து மே இருபத்தி நான்காம் தேதி மதியம் பன்னிரண்டு மணிக்கு துவங்கி பேரளத்திற்கு மதியம் ஒன்று முப்பது மணிக்கு வந்து சேரும். இது கமிஷனர் ஆஃப் ரயில்வே சேஃப்டி என்று அழைக்கப்படும் சிஆர்எஸ் சார்பாக நடத்தப்படும் ஒரு ஆய்வாகும். தற்போது நான் இன்டர்லாக்கிங் பணிகள் இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்றது. இன்னும் ஓரிரு நாட்களில் நான் இன்டர்லாக்கிங் பணிகளும் பேரளம் ரயில் நிலையத்தில் நிறைவடைந்துவிடும். அதன் பிறகு இந்த ஆய்வுகள் நடத்தி முடித்த பிறகு இந்த வழித்தடம் திறக்கப்படும் தேதியை மிக விரைவில் வெளியிடுவாங்க. இந்த ஒரு வீடியோவால் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்துல பெல் ஐகானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.